Welcome to Story Nights. வாங்க கதை கேட்டுட்டே தூங்கலாம். நான் ரம்யா. இன்னைக்கு வேதாளம் சொல்லும் ஒரு புதிர் கதையத்தான் கேட்க போறீங்க. இந்த கதைக்கான பதில் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பா கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க. முன்னொரு காலத்துல மலையூருங்கிற கிராமத்துல ஏழை விவசாய குடும்பம் ஒண்ணு வாழ்ந்துட்டு வந்தது. அவங்களுக்கு ஒரே மகன், பெயர் கந்தன். கந்தனுக்கு குருகுலத்துல சேர்ந்து எல்லா கலைகளையும் கத்துக்கணும்னு ஆசை இருந்தது. ஆனா பெற்றோருக்கு வசதி இல்லாததுனால அவனை படிக்க வைக்க முடியல. கந்தனும் அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கல. பண்டிதர்கள் அறிஞர்கள் போடுற மேடை பேச்சுகள்ல கலந்துகிட்டு அவங்க பேசுறத ஆசையோட கவனிச்சுக்குவான். ஒரு நாள் கந்தன் சில சிறுவர்களோட சேர்ந்து பந்து விளையாடிக்கிட்டு இருந்தான். அப்போ ஒரு சிறுவன் எறிஞ்ச பந்து அந்த பக்கமா வந்த பண்டிதர் பரசுராமர் மேல பட்டுடுது. உடனே எல்லா சிறுவர்களும் பயத்துல அங்க இருந்து ஓடிடுறாங்க. கந்தன் மட்டும் தைரியமா நிக்கிறான். இவர் மனசுல எப்படியாவது இடம் புடிச்சு இவர்கிட்ட சிஷ்யனா சேரணுமேன்னு முடிவெடுக்கிறான். கந்தன் மட்டும் நிக்கிறத பார்த்த பரசுராமர், அடே எல்லாருமே பயந்து ஓடிட்டாங்களே, உனக்கு பயமா இல்லையான்னு கேட்கிறாரு. ஐயா, சூரியன் சுடும், அத பார்த்து தான் பயந்து ஓடணும். சந்திரன் குளிரத்தான கொடுக்கும், அத பார்த்து எதுக்கு பயப்படணும்னு கேட்கிறான். அதுக்கு பண்டிதர், பேஷ் பேஷ், நீ நல்லா தான் பேசுற, ஆனா நான் ஒன்னும் சந்திரன் கிடையாது, சூரியன் தான்னு சொல்லி முறைக்கிறாரு. கந்தன் கொஞ்சம் கூட மனசு தளரல. ஐயா, சூரியனை நேருக்கு நேரு உற்று பார்க்க முடியுமா? முடியாது. சந்திரனைத்தான் பார்க்க முடியும். நீங்க என்ன முறைச்சாலும் நான் உங்களை பாக்கறேன்ல, நீங்க சந்திரன் தான்னு சொல்றான். அதுக்கு பண்டிதர், அடடா, உன்னோட சாமர்த்தியமான பேச்சும் தைரியமும் எனக்கு பிடிச்சு போச்சே, என்கிட்ட சிஷ்யனா சேர்ந்துக்கிறியா? நான் உனக்கு சகல சாஸ்திரங்களையும் கற்றுத்தரேன்னு சொல்றாரு. கந்தன் எதிர்பார்த்தபடியே நடந்துடுச்சு. அவனும் மகிழ்ச்சியோட சம்மதிக்கிறான். ஆர்வத்தோட சகல சாஸ்திரங்களையும் படிச்சு சிறப்பான மாணவனா தேர்ச்சியாகிறான். பண்டிதர் பரசுராமருக்கும் அபிமான சீடனா ஆகிடுறான். வருஷங்கள் பல ஆகுது. கந்தனுக்கும் 17 வயசு ஆயிடுச்சு. ஒரு நாள் கந்தன் வயல்காட்டு பக்கம் வழியா போயிட்டு இருக்கும் போது ஒரு திருடன் அந்த ஊர் பணக்காரரை மிரட்டிட்டு இருக்கிறத பாக்குறான். கந்தன் மெதுவா போய் திருடனை பின்னாடி வழியா புடிச்சு கத்திய பிடுங்க அந்த பணக்காரரும் இவனுமா சேர்ந்து திருடனை ஒரு மரத்துல கட்டி போட்டுடுறாங்க.
பிறகு பணக்காரர், தம்பி, என்னோட உயிரை நீ காப்பாத்தி இருக்க, உனக்கு என்ன வேணுமோ கேளு, நான் தர்றேன்னு சொல்றாரு. அதுக்கு கந்தன், ஐயா, எனக்கு இப்ப எதுவும் வேண்டாங்க, தேவைப்படும் போது நானே கேட்டு வாங்கிக்கிறேன். ஆனா நம்ம ஊர்ல இனிமேல் திருட்டு பயம் இருக்கக்கூடாது, அதுக்காக நம்ம ஊருக்கு காவல் படை ஒன்ன அமைக்கணும்னு சொல்றான். பணக்காரருக்கும் இது சரின்னு பட்டது. அவனை கிராம அதிகாரி கிட்ட அழைச்சிட்டு போறாரு. கிராம அதிகாரி கந்தன் கிட்ட, இன்னைக்கு நீ புடிச்ச இந்த திருடன் சாமானியப்பட்டவன் இல்ல, இந்த சுற்றுப்புற கிராமத்தையே அலற அடிக்கிற கட்டையன் தான் இவன். இப்படிப்பட்ட திருடனையே நீ புடிச்சிருக்கினா உனக்கு பலம் அதிகம். நீ யார்கிட்ட இந்த போர்க்கலைய கத்துக்கிட்டன்னு கேட்கிறாரு. அதுக்கு கந்தன், ஐயா, நான் போர்க்கலைன்னு எதுவும் தனியா கத்துக்கல, எல்லா சாஸ்திரங்களையும் பண்டிதர் பரசுராமர் கிட்ட கத்திருக்கேன்னு சொல்றான். அவர் ஆச்சரியத்தோட, அப்படியா, ஆனா நீ புடிச்ச புடி அந்த கட்டையனுக்கே தெரியாதுன்னு சொல்றானே, என்ன இருந்தாலும் இனிமேல் நீதான் இந்த ஊருக்கு காவல் அதிகாரின்னு சொல்றாரு. கந்தன், ஐயா, நான் கட்டையனை புடிச்சது ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால தான், ஆனா போர்க்கலைய கற்ற பிறகுதான் நான் காவல் அதிகாரியா பொறுப்பு ஏத்துக்குவேன்னு சொல்றான். கிராம அதிகாரி, சரி, எனக்கு அந்த கலை பற்றி நல்லாவே தெரியும், நானே உனக்கு கற்று தருகிறேன்னு சொல்லி கந்தனுக்கு போர்க்கலை பயிற்சிய கற்றுத்தர ஆரம்பிக்கிறாரு. அவனும் ஆர்வத்தோட கத்துக்கிட்டு வர இதுலயும் சிறப்பான மாணவனா தேர்ச்சி அடைகிறான். ஊருக்கு காவல் அதிகாரியா ஆயாச்சு. வயதும் 20 ஆயிடுச்சு. தனக்கு சாஸ்திரங்களையும் போர்க்கலைகளையும் கற்றுக் கொடுத்த பண்டிதர் பரசுராமருக்கும் கிராம அதிகாரிக்கும் குருதட்சணை கொடுக்க விரும்புறதா சொல்றான். இருவரும் சிரிச்சுக்கிட்டே, கந்தா, நீ இன்னும் நிறைய சம்பாதிச்ச பிறகு உனக்கு எவ்வளவு கொடுக்க தோணுதோ அதை கொடுத்தால் போதும்னு சொல்றாங்க. இந்த சமயத்துல நாட்டோட தலைநகரத்துல ஒரு போட்டி அறிவிக்கப்படுது. அதாவது சாஸ்திரங்களிலும் போர்க்கலையிலும் போட்டி வச்சு அதுல வெற்றி பெறுபவருக்கு நிறைய சன்மானம் அளிக்கப்படுது. பிறகு வெற்றி பெற்ற இருவருக்கும் போட்டி வச்சு அதில் வெற்றி பெறுபவருக்கு அதிசய பரிசு அளிக்கப்படும்னு அறிவிப்பு வந்தது. இந்த போட்டிகள்ல கலந்துக்கிறதுக்கு 10,000 வராகன்கள் செலுத்தணும்னு விதிமுறை இருந்தது. கந்தனுக்கு இந்த போட்டிகள்ல கலந்துக்கிட அவ்வளவு ஆசை. ஆனா நுழைவு கட்டணமா 10,000 வராகன்கள் கட்டணுமே, அதுக்கு எங்க போகன்னு யோசிச்சுட்டு இருந்தான். இந்த போட்டிகள் பற்றி கேள்விப்பட்ட அந்த பணக்காரர், கந்தா, நான் உனக்கு 10,000 கொடுக்கிறேன், நீ போட்டிகள்ல கலந்து வெற்றி பெற்றினா நான் கேட்கறத கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. கந்தனும், நீங்க கேட்கிறது என்னோட சக்திக்கு மீறாம இருந்தா தாராளமா கொடுக்கறேன்னு சொல்ல அந்த பணக்காரரும் 10,000 கொடுக்கறாரு.
கந்தனும் தலைநகரத்துக்கு போய் போட்டிகள்ல கலந்துக்கிறான். முதல்ல சாஸ்திர போட்டி நடந்தது. அதுல கந்தனே ஜெயிக்கிறான். அடுத்து போர்க்கலை போட்டியிலும் கந்தனே ஜெயிக்கிறான். அதனால அடுத்த போட்டிக்கு அவசியம் இல்லாம போனது. கந்தனுக்கு போட்டியின் அறிவிப்பு படி நிறைய சன்மானமும் அதிசய பரிசும் காத்திருந்தது. மக்கள் எல்லோருமே அந்த அதிசய பரிசு என்னவா இருக்கும்னு ஆவலோட பார்த்துட்டு இருந்தாங்க. நாட்டோட மன்னன் பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த போட்டிகள் நடத்தியதற்கு ஒரு முக்கிய காரணம் உண்டு. நம் நாட்டிற்கு ஒரு தலைமை அமைச்சர் தேவைப்படுகிறார். நம் நாட்டிலேயே நன்கு படித்தவனும் போர்க்கலையில் திறன் பெற்றவனும் உள்ள ஒருவரைத்தான் தேர்ந்தெடுக்கவே நான் இந்த போட்டிகளை நடத்தினேன். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற கந்தன் இனி நம் நாட்டின் தலைமை அமைச்சர்னு அறிவிக்கிறாரு. இதுதான் அந்த அதிசய பரிசுன்னு சொல்றாரு. தலைமை அமைச்சனா முடிசூட்ட போற அந்த நாளுக்கு கந்தன் தன் தாய் தந்தை பண்டிதர் பரசுராமர், அந்த பணக்காரர் மற்றும் அந்த கிராம அதிகாரிய வரும்படி அழைக்கிறான். எல்லோரும் ஒரு நாளுக்கு முன்னதாவே தலைநகருக்கு வந்துடுறாங்க. கந்தன் போட்டிகள்ல வெற்றி பெற்று வந்த அந்த பரிசு தொகைய பண்டிதர் பரசுராமருக்கு குருதட்சணையா கொடுக்கறான். பண்டிதர் அதை வாங்காம, கந்தா, இனி நீதான் இந்த நாட்டுக்கு தலைமை அமைச்சரா ஆக போற, அப்போ நீ என்ன ஆஸ்தான பண்டிதரா நியமிச்சிடு, அதுதான் நீ எனக்கு கொடுக்கிற குருதட்சணைன்னு சொல்றாரு. கந்தன் அதுக்கு ஒத்துக்கடாம, குருவே ஆஸ்தான பண்டிதரா நியமிக்கிறதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகள் படி உங்க தகுதிகள் இருந்தா நான் உங்களை ஆஸ்தான பண்டிதரா நியமிக்கிறேன். ஆனா குருதட்சணையோட அத சம்பந்தப்படுத்த வேண்டாம். இப்போ நான் கொடுக்கிற இந்த 1,00,000 வராகன்களை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்றான். பரசுராமருக்கு கோபம் வந்துடுச்சு. உனக்கு சாஸ்திரங்களை கற்றுக் கொடுத்து பண்டிதனாக்குனதே நான் தான், என்னாலதான் உனக்கு இந்த பதவியே கிடைச்சது. ஆனா நீ என் தகுதிய பார்த்துதான் எனக்கு பதவியை கொடுப்பியா? நீ நன்றி மறந்தவன்னு சொல்லி அங்க இருந்து போயிடுறாரு. கிராம அதிகாரியும் கந்தன் கொடுத்த 1,00,000 வராகனை வாங்காம தனக்கு சேனாதிபதி பதவி தான் வேண்டும், அதுவே குருதட்சணைன்னு சொல்றாரு. அவர்கிட்டையும் கந்தன் தகுதி இருந்தால் நியமிக்கிறேன்னு சொல்ல அவரும் கோபத்தோட நன்றி கெட்டவன்னு சொல்லி அங்க இருந்து போயிடுறாரு. அடுத்து அந்த பணக்காரர் வர்றாரு. கந்தா, நீ போட்டிகள்ல ஜெயிச்சுட்ட, என் மகளை மணந்து கொள்னு சொல்ல கந்தன் அதுக்கும் சம்மதிக்காததால அவரும் நன்றி கெட்டவன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாரு.
வேதாளம் இப்படி கந்தனோட கதைய சொல்லி முடிச்சுட்டு கேள்விய கேட்க ஆரம்பிக்குது. மன்னா, கந்தன் செஞ்சது சரியா? பண்டிதர் பரசுராமர், அந்த பணக்காரர், கிராம அதிகாரி, இந்த 3 பேரால தான் கந்தனுக்கு தலைமை அமைச்சர் பதவி கிடைச்சது. ஆனா அவர்கள் கேட்ட குருதட்சணைக்கு கந்தன் தகுதி பற்றி பேசினது நன்றி கெட்ட செயல்தானே. இதில் யார் மீது தவறு? சரியான விடையை சொல்லாவிட்டால் உன் மண்டை சுக்குநூறாக வெடித்து விடும்னு வேதாளம் சொல்லுது. விக்ரமாதித்த மகாராஜா பதில் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. கந்தனுக்கு தலைமை பதவி கிடைத்தது முற்றிலும் அவன் தகுதியும் திறமையால் மட்டுமே. பதவி கிடைச்சதுங்கிறதுக்காக இஷ்டப்படி யாரையும் நியமிக்கவும் முடியாது. கந்தன் பதவி தரமாட்டேன்னு சொல்லல, தகுதி இருந்தால் நியமிக்கிறேன்னு சொல்லியிருந்தான். மேலும் குருதட்சணையும் இதையும் சம்பந்தப்படுத்த வேண்டாம்னு சொல்லி 1,00,000 வராகன்களையும் இருவருக்குமே தட்சணையா கொடுத்தான். அதனால கந்தன் நன்றி கெட்டவன் இல்ல, நாட்டின் விதிமுறைகள் படி நடப்பவன். அதுதான் பதவிக்கு செய்யும் மரியாதையும் கூட. அந்த பணக்காரரோட மகளை கல்யாணம் செய்வதற்கு சம்மதிக்காததன் காரணம், கந்தன் தாழ்வான நிலையில இருக்கும் போது அவர் இந்த விஷயத்தை பற்றி பேசினதே இல்ல. அதாவது கந்தன் ஒரு உயர்வான நிலைக்கு வளருவான அவன் மேல அவருக்கு ஒரு நம்பிக்கையே இல்ல. ஆனா கந்தன் ஒரு உயர்நிலைக்கு வந்த பிறகுதான் தன் மகளை மணக்கும்படி கேட்டாரு. அதனால தான் கந்தன் சம்மதிக்கல. அந்த போட்டிகள்ல கலந்துக்கிறதுக்கு அந்த பணக்காரர் கொடுத்த அந்த 10,000 வராகன்களும் ஒரு முறை கந்தன் திருடன் கிட்ட இருந்து அவரை காப்பாற்றியதற்கு கொடுத்த சன்மானமே. அதனால கந்தன் மீது எந்த தவறும் இல்லை. கந்தன் செய்தது சரிதான்னு விக்ரமாதித்தன் சரியான பதில சொல்ல வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்துல ஏறி தொங்கிடுச்சு. கதை முடிஞ்சதுங்க. உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். Until then, it's Ramya signing off. Good night and sweet dreams.